இப்படியிருக்கிறபடியால் என்று கூறி இயேசு தமது சீஷர்களுக்கு தந்துள்ள கட்டளை. இப்படி இருக்கிறபடியினால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். இது ரொம்ப ரொம்ப கிளியராக இதுலேருந்து அவருடைய சீஷனுக்கு தெரியும். அவர் சொல்ல புரிஞ்சுக்கிட்டாங்களாங்க, புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த சொல்கிறார். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில், மத்தேயு மார்க் லூக்காவில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டு எஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார். அதாவது கள்ள ஊழியக்காரங்க இருப்பாங்க. கடைசி நாட்களில் அவர் எடுத்து குப்பையை தூக்கி தூரப்படுவோம்னு அங்கே சொல்லியிருக்கிறாரு. பரலோகராஜ்யம் நல்ல முத்து, பெரிய பொக்கிஷன் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் விதைகளை, இந்த வசனத்தை விதைக்கும் போது எல்லாருக்கிட்டையும் அது வேலை பார்க்கல, நல்ல நிலமாக தான் வேலை பார்க்கும். இந்த மாதிரி 7 ஓமைகளை கொடுத்து இதான் சிச்சுவேஷன், உனக்கு புரிஞ்சுக்கோ ரகசியங்களை அப்படின்ட்டார். பரலோக ராஜ்யத்துக்குள்ள ரகசியங்களை புரிஞ்சுக்கோ. இப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? இதுலேருந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த கள்ள ஊழியக்காரங்க என்ன பண்ணுவாங்க, இதில் வர்ற ரகசியம் அதுதான். கள்ள ஊழியக்காரங்க இயேசுவை எப்படி அந்த பரிசேயர் சதுசேயர் பழைய ஏற்பாட்டுக்கு வைராக்கியமாக இருந்து நியாயப்பிரமாணத்துக்கு வைராக்கியமாக இருந்து அவர் மேலே குற்றம் கண்டுபிடிச்சாங்க. ஓய்வு நாளில் இதை பண்ணிவிட்டார், பாவிகளோட உட்கார்றார், இப்படியே சொல்லி அவர்கிட்ட குற்றம் கண்டுபிடிச்சி கடைசியில் அவரை கொலை பண்ணாங்க. இந்த கொலைகார கூட்டம் சர்ச்சுக்குள்ளே இருக்கும், கிறிஸ்தவர்கள்னு சொல்லி சர்ச்சுக்குள்ளே இருக்கும். அதுதான் எல்லாத்தையும் நாசப்படுத்திக்கிட்டு இருக்கும். அவங்கெல்லாம் கடைசியில் அழிஞ்சு போவாங்க. அழிஞ்சு போடுவேன்னா, ஆனால் நீ வந்து எச்சரிக்கையாரு, அவன் ஒன்றையும் அடிக்காதபடி உனக்கு கீழே இருக்க ஆடுகளை, உனக்கிட்ட நான் கொடுக்குற ஆடுகளை அடிக்காதபடிக்கு நீ என்ன பண்ணணும், நான் எப்படி புதுசையும் பழசையும் கொடுத்து பரிசேயர் சதுசேயர் வாய் அடைச்சனோ அதே போல் நீ அடைக்கணும், நீ கேப்பபிள் உள்ளவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். எதிரி உனக்கு வெளியில் இல்லை, சர்ச்சுக்குள்ளே தான் சொல்லியிருக்கிறார். ஸோ இது நீங்கள் முஸ்லீம், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எதை பின்பற்றுறீங்க? பழைய ஏற்பாடுங்கிற தவ்ரத். இதில் சொல்லப்பட்டது எதிரிகளை யார்? பழைய ஏற்பாடுங்கிற தவ்ரத், அவங்க தான் எதிரிகள். இயேசுவுக்கு எதிரி வந்து பழைய ஏற்பாட்டை பின்பற்றுவங்க தான். முஸ்லீம்களும் பழைய ஏற்பாட்டை பின்பற்ற கிறிஸ்தவர்களும் தான் அவருக்கு எதிரிகள். மற்றவங்க எதிரி இல்லை, அவங்களுக்கு தெரியாது. இவங்க தான் எதிரிகள் அவருக்கு, இவங்க தான் எதிரிகள். அந்த எதிரிகள்கிட்ட நீங்கள் இந்த வசனத்தை வச்சு அடிக்கணும். இப்போ உங்களுக்கு நீங்கள் பழைய ஏற்பாடு இப்ராஹிம் மார்க்கம்னு சொல்லி நாங்கள் இப்ராஹிம் மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்ராஹிம் மார்க்கம்னா பழைய ஏற்பாடு, மோசேயோட நியாயப்பிரமாணம். அதைத்தான் இன்றைக்கி ஷாரி அல்லான்னு பின்பற்றுவோம்னு சொல்லி உலகம் முழுக்க முஸ்லீம்கள் பின்பற்றுறீங்க. உங்களுக்காகவும் சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்டவங்களுக்கு பழசுலேருந்தும் புதுசுலேருந்தும் கொடுத்து அவங்க வாயடைங்க. அடுத்தது அவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உள்ளே இழுக்கணும். ஏன்னா சர்ச்சில் உள்ளவங்க வாயடைக்கணும். உங்களை எல்லாத்தையும் பழசில் புதுசில் எல்லாம் கொடுத்து மொத்தம் குரான்னு ஃப்ராடுன்னு காமிச்சு வாங்க இயேசு உங்களை அழைக்கிறாருன்னு அன்பாக உங்களுக்கு சொல்லணும். உங்களுக்கு கிருபை, முஸ்லீம்களுக்கு கிருபை, உங்களுக்கு விளக்குறாரு. பட் புரிஞ்சுக்கோங்க, இந்த வசனம் பழைய ஏற்பாடுங்கிற மோசேயோட நியாயப்பிரமாணத்துக்கு வைராக்கியமாக இருக்கிற தேவனுடைய எதிரிகளை குறித்து எழுதப்பட்டிருக்கு. அவன் தான் எதிரி இயேசுவுக்கு. அப்போஸ்தலனாகிய பவுலை கொன்னது அவங்க தான், ஸ்டேவானை கொன்னது அவங்க தான். கிறிஸ்துவத்துக்குள்ள வந்து ஞானஸ்நானம் எடுத்த யூதர்கள் தான் அவங்கள கொன்னாங்க. இயேசுவுக்கு எதிரிகள் அவங்க தான். பைபிளில் கிளியராக எவிடன்ஸ் இருக்குது. இயேசு தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறாரு, 2000 வருஷம் கழிச்சு சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்கும். சபைன்னு சொல்கிறவங்க தான் அவருக்கு எதிரிகள். உண்மையான ஊழியக்காரங்களை அவங்க எதிர்த்து நிற்பாங்க. உண்மையான ஊழியக்காரங்க அவர் எப்படி அவங்க வாயை அடைச்சாரோ அதை மாதிரி அடைக்கணும்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு முக்கியமான ஒரு ரகசியத்தை இங்கே பரிசுத்தாவியானவர் விளக்கிட்டாரு.